ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி. இது பத்தாம் திருமொழி. இதை ஸ்ரீ ராமாயண கதை சுருக்கம்னு சொல்லலாம். திவ்ய திவ்யதேச பாசுரமாகவும் கொள்ளலாம். தில்லை திருச்சித்திரக்கூடத்தில் பெருமான இருக்கிற பெருமான் தான் ராமனாக வந்தார். தில்லை நகர் திருச்சித்திரக்கூடம் தன்னுள் எழுந்தருளியிருக்கும் பெருமான் தான் ராமன் அப்படிங்கிற மெசேஜோடு இந்த பாசுரத்தை பார்க்கலாம். இந்த பாசுரங்களை பார்க்கலாம். முதல் பாசுரம் அப்படி இருக்குது. அங்கநெடுமதில் புடைசூழ் அயோத்தி என்னும் அணிநகரத்து உலகனைத்தும் விளக்கும் சோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்னி விண்முழுதும் உயக்கொண்ட வீரன் தன்னை செங்கநெடுங்கருமுகிலை ராமன் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் எங்கள் தனி முதல்வனை எம்பெருமான் தன்னை என்னுகொலோ கண்குளிரக் காணு நாளே. அங்கநெடுமதில் புடைசூழ் அயோத்தி என்னும் அணிநகரத்து உலகமனைத்தும் உலகனைத்தும் விளக்கும் சோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய்த் தோன்னி விண்முழுதும் உயக்கொண்ட வீரன் தன்னை செங்கநெடுங்கருமுகிலை ராமன் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் எங்கள் தனி முதல்வனை எம்பெருமான் தன்னை என்னுகொலோ கண்குளிரக் காணு நாளே. அங்கநெடுமதில் புடைசூழ் அயோத்தி என்னும் அயோத்தி நகரத்தை பற்றி சொல்கிறார். அங்கண் அப்படின்னா அழகிய இடத்தை உடையதும், நெடுமதில் உயர்ந்த மதில்களாலும், புடைசூழ் எல்லா பக்கங்களிலும் சூழப்பட்ட அயோத்தி என்னும் பிரசித்தமான அந்த நகரம். அங்க நெடுமதில் புடைசூழ் அயோத்தி என்னும் அணி நகரத்துக்கு, அணி நகரத்து அழகான நகரத்துக்கு, நகரத்தில் அப்படின்னு படிக்கலாம். நகரத்திலே உலகனைத்தும் விளக்கும் சோதி வெங்கதிரோன் குலக்கோர் விளக்காய். அதிசயம் படித்தேன்னா உலகனைத்துக்கும் விளக்கும் சோதி, உலக உலகத்துக்கெல்லாம் வெளிச்சம் தருகிற ஒரு சோதி. அது யார்? வெங்கதிரோன், சூரியன். அந்த ரவிக்குலம், அந்த குலத்துக்கு ரவிக்குலத்திற்கு ஒரு விளக்காய், உலகத்துக்கே ஒரு விளக்காய் இருப்பவன் சூரியன். அந்த குலத்துக்கே ஒரு விளக்காய், அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கணும். மொத்தமாக தான் நினைக்கிறேன் உங்களுக்கு. உலகனைத்தும் விளக்கும் சோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்றி, ரவிகுலத்தில் தோன்றியவன் ராமன். அதுக்கப்புறம் விண் முழுதும் உயக்கொண்ட வீரன் தன்னை, தேவர்களெல்லாம் துன்பம் தீர்ந்து உஜ்ஜீவிக்கும்படியாகச் செய்த ராமன்.
ஏன் என்ன பண்ணார் வீரன்? ரா ராவணனை அழித்தது மனுஷாளுக்காக இல்லை, தேவர்கள் வந்து வேண்டிக் கொண்டதுக்காக. ஸோ அவதாரங்கள் எல்லாமே தேவர்கள் ஏதோ அசௌரியம் ராம் பெருமாள்கிட்ட வேண்டிக்க அவர் வருவார். அதனால் இந்த விண்முழுதும் உயக்கொண்ட, விண்முழுதுன்னா வெறும் ஆகாசம் மாத்திரம் இல்லை, விண்ணில் இருக்கும் தேவர்கள் எல்லாம் உஜ்ஜீவிக்கும்படியாக வந்த வீரன் தன்னை செங்கநெடுங்கருமுகிலை சிவந்த கண்கள் கருமுகில் போன்ற திருமேனி நிறைத்தை உடைய ராமன் தன்னை, ராமன் தன்னை இங்கே தான் வருது. அங்கே வெண்கதிரோன் குலத்திற்கோய் விளக்காய் தோன்றிய ராமன், இதெல்லாம் நமக்கு தெரியும். நடுவில் நடை அடைமொழி சேர்த்திருக்கார். ராமன் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள், நம்ம சிதம்பரத்தில் இருக்கிற திருச்சித்திரக்கூடம் என்கிற திவ்ய தேசத்தில் திருமங்கையாழ்வார் திருச்சித்திரக்கூடம்னு முழுசாக எழுதுவார். குலசேகர ஆழ்வார் திருச்சித்திரகூடம் தன்னுள் அப்படின்னு எழுதுகிறார். ஒரு வித்தியாசம் இருக்குது பாருங்க. எங்கள் தனி முதல்வனை, அப்படி விலட்சணமான ஸ்பெஷலான பரம்பொருளை எங்கள் தனி முதல்வனை எம்பெருமான் தன்னை, எமக்கெல்லோருக்கும் பெருமானாக இருக்கின்றவனை எண்ணுகலோ கண்குளிரக் காடு நாளே, கண்கள் குளிரும்படியாக என்று நான் பார்க்கப் போகிறேனோ அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாமா? அங்கநெடுமதில் புடைசூழ் அயோத்தி என்னும் அணிநகரத்து உலகனைத்தும் விளக்கும் ஜோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்னி விண்முழுதும் உயக்கொண்ட வீரன் தன்னை செங்கநெடுங்கருமுகிலை ராமன் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் எங்கள் தனி முதல்வனை எம்பிரான் தன்னை என்னுகொலோ கண்குளிரக் காணு நாளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.